ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது eleventh gear Tamil motor channel. இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான வீடியோ. டூ வீலர், கார் எதுவாக இருக்கட்டும், நிறையா பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் என்ன அப்படின்னா, ஷோரூமில் போய் ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கி வண்டிக்கு மாட்டினா தான் அது வந்து ஒரிஜினல் அப்படிங்கிற மாதிரி ஓ ஒரு பெரிய யோசனை ஓடிட்டுருக்கு. இதைத்தான் அதில் பேச போகிறோம். ஒவ்வொரு டூ வீலர் ஆகட்டும், கார் ஆகட்டும், காரை வந்து தனியாக கூட பேசுவோம். ஆனால் இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிடும் காருக்கான சப்ளையர் யார் அப்படின்னு. இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, டூ வீலருக்கு ஸ்கூட்டர் ஆகட்டும், மோட்டார் சைக்கிள் ஆகட்டும், புல்லட், ஈவன் புல்லட் கூட எந்தெந்த பொருள் யார் யார் சப்ளை பண்ணுறாங்க, அந்த பிராண்டுக்கு யார் சப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறத டோட்டலாக பேச போகிறோம். கண்டிப்பாக இது ஒரு நல்ல வீடியோவாக இருக்கும். டூ வீலர் வச்சுக்க எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். இப்போ இங்கே நம்ம ஒரு மோட்டார் சைக்கிள், ஒரு ஸ்கூட்டர் வைத்திருந்தால் கூட, ஈவன் ராயல் என்ஃபீல்டுக்கு கூட பார்த்தீங்கன்னா வெண்டார்னு சொல்லக்கூடிய அவுட் சோர்சிங் தான் பண்ணுறாங்க. வெளியிலிருந்து தான் நிறைய பொருட்களை வாங்கி அசம்பிள் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் என்ஜின், சேசிஸ், என்ஜினில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் மட்டும்தான் எல்லா பிராண்டுமே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கேபிள் பார்க்கலாம். எந்த வண்டியாக இருக்கலாம், அடிக்கடி போகிற விஷயம்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் கேபிள்ஸ் தான் நிறையா போயிட்டுருக்கு. அப்போ கண்ட்ரோல் கேபிள்ஸ் எதை மாற்றலாம் அப்படின்னா, ஆக்சிலரேட்டரு, கிளச்சு, பிரேக் என்ன கேபிளாக இருந்தாலும் சுப்ரஜித் அப்படிங்கிற பிராண்டு தான் ஓஇ சப்ளையர். நிறையா ஓஇயில் இருக்கக்கூடிய கவரை பிரித்து பார்த்தீங்கன்னா உள்ளே சுப்ரஜித் கேபிள் இருக்கும். அப்போ கேபிள் நீங்கள் மாற்றும்பொழுது சுப்ரஜித் பிராண்ட் வாங்கி மாற்றினீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓஇக்கான அந்த அந்த எஃபெக்ட் வந்து கிடச்சிரும். அதே போல் தான் எல்லாமே ஸ்விட்சஸ், எல்லா வண்டிக்குமான ஸ்விட்சஸ் மிண்டா மிண்டா தான் சப்ளை பண்ணாங்க. எந்த சுவிட்சாக இருந்தாலும், ஹெட்லைட்டாக இருக்கட்டும், பிரேக் லைட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மிண்டா தான் சப்ளை பண்ணாங்க. அதே மாதிரி மிரர், ரியர் வியூ மிரர், இதெல்லாம் அடிக்கடி போகக்கூடிய விஷயங்கள். ரியர் வியூ மிரர்னு பார்த்தீங்கன்னா ஒன்று லூமாக்ஸ் பிராண்டில் வரும், அப்படி இல்லைன்னா மிண்டா தான் வரும். இதில் கூட பார்க்கலாம் என்ன போட்டிருக்காங்கன்னு, இதில் பேர் இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரேக் பார்த்துருவோம். பிரேக்கில் வரக்கூடிய இந்த இதுக்குள்ளே வரக்கூடிய ரப்பர் பிஸ்டன்னு சொல்லுவோம். இந்த பிஸ்டன் பெரும்பாலும் ஒரிஜினலே வாங்கி போடுறது பெஸ்ட். அப்படி ஒரிஜினல் கிடைக்கல உங்களுக்கு அப்படின்னா, காஸ்ட் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா கேபிஎக்ஸ் அப்படிங்கிற பிராண்ட் வந்து நிறையா நிறையா மேனுஃபேக்சரருக்கு வந்து ஓஇ சப்ளையர். அதனால் கேபிஎக்ஸ் வாங்கி போட்டிங்கன்னா பிரேக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சரியாக இருக்கும். அதே மாதிரி பிரேக் ஆயிலும் கேபிஎக்ஸ் அல்லது டிவிஎஸ் கிரில்லிங்னு சொல்லக்கூடிய ஆயில் ஊற்றலாம். இங்கே வருவோம். Disc pad, disc pad rotor பொறுத்த வரைக்கும் ஒரிஜினல் தான் போடணும். டிஸ்க் பேட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏஎஸ்கே அல்லது கேபிஎக்ஸ் நம்ம ஏற்கனவே சொன்னோம். கேபிஎக்ஸ் ஏஎஸ்கே ரெண்டுமே வந்து ஏஎஸ்கே வந்து நல்லாயிருக்கும், கேபிஎக்ஸ் வந்து ஓஇ சப்ளையர். இங்கே நான் ஒரு சில பொருட்கள் சொல்கிறது நீங்கள் உடனே வந்து கமெண்டில் சொல்லலாம் அது ஒரிஜினல் இல்லைன்னு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி கம்பேட்டபிள், பிரச்சனை இல்லாமல் ஓடும், ஒரு நல்ல லைஃப் வரும்.
எதுவுமே வந்து இஷ்யூஸ் இருக்காது, கரெக்டாக மேட்ச் ஆகிடும். அதை தான் நம்ம இங்கே வந்து குறிப்பிடுறோம். ஆக டிஸ்க் பேட் எந்த வண்டியாக இருந்தாலும் கேபிஎக்ஸ் அல்லது ஏஎஸ்கே போடலாம். ரோட்டர் ஒரிஜினல் தான் மாற்றணும். ஒரு சில நண்பர்களுக்கு ஃபோர்க் அடிபட்டுரும், ஃபோர்க் யூனிட்டே மாற்றணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அப்போ போய் நம்ம ஷோரூமில் கேட்கும்போது ஒரு பெரிய தொகை சொல்லுவாங்க. அப்போ அந்த ஃபோர்க் யூனிட் கம்ப்ளீட் ஃபோர்க் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே எண்டூரன்ஸ் அப்படிங்கிற பிராண்டில் வருது. அப்போ எண்டூரன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், ஃபோர்க் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எண்டூரன்ஸில் வாங்கிக்கலாம். அடுத்தது இண்டிகேட்டருக்கு வரும். இண்டிகேட்டர் பார்த்திங்கன்னா ஒரிஜினலுக்குள்ளே மிண்டா தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு வெளியில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிண்டா போடலாம். இன்னும் மிண்டாவை விட காஸ்ட் கம்மியாக வேணும் அப்படின்னா ஸ்விஸ் அப்படிங்கிற பிராண்ட் போடலாம். ஸ்விஸ் வந்து ஓஇ சப்ளையர் இல்லைனாலும் மேட்சிங் வந்து கரெக்டாக இருக்கும், ஃபிட் அண்ட் ஃபினிஷ் கரெக்டாக இருக்கும். அப்போ இந்த இண்டிகேட்டர் வந்து மிண்டா அல்லது ஸ்விஸ் யூஸ் பண்ணிக்கலாம். மட்கார்டு மட்கார்டு இந்த ஹெட்லைட்டில் வரக்கூடிய கவர், வைசர், வைசர்னு சொல்லுவோம், இந்த மாதிரி ஷீல்டு, பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் ஐட்டங்கள் எது போயிடுச்சு அப்படின்னாலும் நிறைய மார்க்கெட்டில் கிடைக்கிது. நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா அக்கூரா அப்படின்னு ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணுறோம். ஃபினிஷிங் நல்லா இருக்குது, சீக்கிரமாக பெயிண்ட் ஃபேடாகிறதில்ல. அப்போ அக்கூராங்கிற பிராண்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரிம் இதெல்லாம் வந்து ஒரிஜினல் தான் போடணும். அடுத்தது அப்படியே வருவோம். இந்த கிராஷ் கார்டு தொடர்புடைய விஷயங்கள்லாம் அவுட் மார்க்கெட்டில் நிறையா கிடைக்குது. அதனால் உங்களுக்கு பிடிச்சா வாங்கி போட்டுக்கலாம். ஹாரன் யூனிட் ஹாரன் யூனிட் மிண்டா தான். இங்கே மிண்டா மிண்டான்னு நான் அடிக்கடி சொல்கிற காரணம், மிண்டா பெரிய மேனுஃபேக்சரர், எலக்ட்ரிக்கல் அசசரி ஆகட்டும் நிறைய பொருட்கள் பார்த்தா மிண்டா பண்ணுறாங்க, ஓஇ ஃபிட்மெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. அதனால் ஹாரன் மிண்டா. ஸ்பார்க் ப்ளக்குக்கு வருவோம். ஸ்பார்க் ப்ளக் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா என்ஜிகே அல்லது சாம்பியன், டைரெக்டாக வெளி மார்க்கெட்டில் வாங்கி போடுறோம். அடுத்தது பார்ப்போம், பின்னாடி போகலாம். பிரேக் ஷூ பிரேக் ஷூ பார்த்திங்கன்னா ஏஎஸ்கே ஏஎஸ்கே தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் எந்த ப்ரா ப்ராப்ளமுமே இல்லை. நிறைய பிராண்டுக்கு பார்த்திங்கன்னா ஏஎஸ்கே வந்து ஓஇ சப்ளையராக இருக்காங்க. ஒரு சில பிராண்டுக்கு ஏஎன்எல், அலைடு நிப்பான் லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு ஏஎன்எல் அப்படிம்பாங்க. இரண்டு பிராண்டுமே ஏஎஸ்கே அல்லது ஏஎன்எல் போட்டிங்க அப்படின்னா பிரேக் லைனிங் நல்ல லைஃப் வரும், பிரச்சனை இருக்காது. அடுத்தது rear shock absorber. Rear shock absorber Gabriel அல்லது எண்டூரன்ஸ். எண்டூரன்ஸில் ஷாக் அப்சர்வரும் பண்ணுறாங்க. இந்த வண்டிக்கு மட்டும் இல்லை, எல்லா வண்டிக்குமே பண்ணுறாங்க. இந்த வண்டிக்கு கூட பண்ணுறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் காமன் தான். எண்டூரன்ஸ் அல்லது கேப்ரியல் வாங்கி போடுங்க, ஷாக் அப்சர்வர் மேட்ச் ஆகும். வேறு சொல்வதற்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். Chain cover assembly chain cover assembly வந்து பெரும்பாலும் போகாது. ஒரு வேளை போயிடுச்சு அப்படின்னா யூஎன்ஏ உன்னா அப்படின்னு ஒரு பிராண்ட் வருது, அல்லது அம்பா ஏஎம்பிஏ அம்பாங்கிற இரண்டு பிராண்ட் வருது. நல்லா மேட்சிங் ஆகும். இதில் உன்னா நல்லா மேட்சிங் ஆகும். அம்பாவும் கரெக்டாக உட்கார வச்சிட்டோம் அப்படின்னா படிஞ்சிரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சாரி கார்டு சாரி கார்டு நிறைய பிராண்ட்ஸ் வருது. அவுட் மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வரும். ஓஇ போட்டிங்கன்னா பர்ஃபெக்டான ஃபிட்மெண்ட் இருக்கும். அவுட் மார்க்கெட்லேயும் ஏறக்குறைய இந்த குவாலிட்டி கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். ஃபுட்ரெஸ்ட் ஃபுட்ரெஸ்டெல்லாம் அடிக்கடி போகக்கூடிய ஐட்டம். ஃபுட்ரெஸ்ட்டு ஃபுட்ரெஸ்ட்டு ரப்பர் ரப்பர் ஐட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஏடிடி ஆட் அப்படிங்கிற பிராண்ட் நல்லாயிருக்கும். கிடைக்கல அப்படின்னா மொபிஸ்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் வருது. அந்த பிராண்ட் போட்டிங்கன்னா கொஞ்சம் சீப்பராக இருக்கும். என்ன காரணம்னா நம்ம ஒரிஜினல் போட்டாலும் அது அடிபட்டுச்சுன்னா போயிடும், கரோஷன் ஆச்சுன்னா போயிடும். இதுக்கெல்லாம் யூசேஜ் கிடையாது. அதனால் மொபிஸ்டோ அப்படிங்கிற பிராண்டு நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி சைடு ஸ்டாண்டும் பார்த்தீங்கன்னா இந்த மொபிஸ்டோ பதக்குன்னு ஒரு பிராண்ட் வந்துட்டு இருந்துச்சு. பதக்கு இப்போ வரதில்லை. ஆக மொபிஸ்டோ கிடைக்குது, மொபிஸ்டோ யூஸ் பண்ணிக்கலாம். Petrol tape unit petrol tape unit இது மாதிரி ஓப்பன் க்ளோஸ் பண்ணுற டைப்பாக இருந்தால் ஏஆர் அப்படிங்கிற பிராண்ட் வரும். இது ரெண்டும் வந்து ஓஇக்கு ஈக்குவலண்ட்டுன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்கும், பெரிய கம்ப்ளைண்ட் கிடையாது. அதே போல் ஸ்கூட்டர் டைப் வாகனங்களில் பார்த்தீங்கன்னா ப்ரீகால் தான் வந்து அதற்கான petrol tape supplier. B S four வண்டி வரைக்கும் சொல்கிறோம் நம்ம, பிஎஸ் சிக்ஸுக்கு பம்பு வந்துடும். பிஎஸ் ஃபோர் வண்டி வரைக்கும் இருக்கக்கூடிய பெட்ரோல் டேப், இதில் வரக்கூடிய உள்ளே வரக்கூடிய பெட்ரோல் டேப் ப்ரீகால் யூஸ் பண்ணலாம். ப்ரீகால் வந்து ஒரிஜினலை விட உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் வரைக்கும் குறைவாக கிடைக்கும். அடுத்தது நம்ம செல்ஃப் மோட்டார். செல்ஃப் மோட்டர் பொறுத்த வரைக்கும் வெராக் அப்படின்னு ஒரு பிராண்ட் வருது. எந்த வண்டியாக இருந்தாலும் வெராக் அப்படிங்கிற பிராண்ட் வருது. அந்த வெராக் பிராண்ட் வாங்கிக்கலாம். அதே போல் உங்களுக்கு வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா மேக்னட்டோக்குள்ளே வர காயில் யூனிட், இதில் வந்து காயில் பெரிய காயில் வந்து கண்டிப்பாக ஒரிஜினல் தான் மாற்றணும். வெளியில் வரக்கூடிய காயில் அசசரிஸ் என்ன காயில் போயிருந்துச்சு அப்படின்னாலும் வெராக் அப்படிங்கிற பிராண்ட் வந்து லீடிங்கில் இருக்காங்க. ஃபிட்மெண்ட் நல்லா இருக்குது, தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது அந்த பக்கம் பார்க்கலாம். நம்ம அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கிளச்சு போயிடுச்சு, கிளச்சு பிளேட்டு போயிடுச்சு அப்படிம்பாங்க. நம்ம மேக்ஸிமம் ஒரிஜினல் கிட்டு தான் வாங்கி போடுறோம். ஒரிஜினல் அப்படியே செட்டாக தான் வாங்கி போடுறோம். அப்படி ஒரிஜினல் செட்டாக போட முடியலை, எனக்கு கொஞ்சம் காஸ்ட் கம்மியாக வேணும் அப்படின்னா எஃப்சிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜப்பான் பிராண்ட் வருது, அது போடலாம். அல்லது பஜாஜ் குரூப் வண்டியாக இருந்தால் எண்டூரன்ஸுங்கிற பிராண்ட் வருது, அந்த கிளச்சு யூனிட் போடலாம், கிளச்சு பிளேட் போடலாம். அதே போல் ஹீரோ குரூப் வண்டிகளாக இருந்தால் ரிகோ அப்படின்னு ஒரு பிராண்ட் வருது, அதை வாங்கி மாட்டலாம். அடுத்து இதில் வரக்கூடியது ஆயில் ஃபில்டர். ஆயில் ஃபில்டர் எந்த வண்டியாக இருந்தாலும் லூமாக்ஸ் லூமாக்ஸ் ஆயில் ஃபில்டர் இல்லை மிண்டா ஆயில் ஃபில்டர் வருது, வாங்கி போட்டுக்கலாம். கார்புரேட்டர் அசசரிஸ் எல்லாமே கார்புரேட்டர் அசசரிஸ் எல்லாமே ஓஇ ஃபிட்மெண்ட் போட்டிங்கன்னா தான், ஓஇ போட்டால் தான் பர்ஃபெக்டாக இருக்கும். அல்லது உங்களுக்கு யூகால் அல்லது மிகுனி அந்த இரண்டு பிராண்ட் கிடைத்தால் இதுக்குள்ளே வரக்கூடிய அசசரிஸ் மாற்றிக்கலாம்.
செயின் கவர் பேசணும். செயின் ஸ்ப்ராக்கெட், அது எந்த எந்த செயின் ஸ்ப்ராக்கெட் போட்டாலும் சரியான அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னா கரகரன்னு சவுண்ட் வர்றது, செயின் அடிக்கிற ப்ராப்ளம் வரும். ஆனாலும் ஒரிஜினலை விட நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு பிராண்டு சொல்லியிருக்கோம், ஐஎஃப்பி. ஐஎஃப்பி பிராண்ட் கிடைச்சா போடுங்க. ஐஎஃப்பி பிராண்ட் கிடைக்கல அப்படின்னா டைமண்ட், ரோலான் ரெண்டு பேருமே வந்து நல்லா தான் பண்ணுறாங்க. கம்பேரிட்டிவ்லி நம்ம ஒரிஜினல் போடுறத விட இது ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் அல்லது ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் குறைவான கிலோமீட்டர் கொடுக்கலாம், ரேஞ்சு கொடுக்கலாம். காஸ்ட் ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும், விசாரித்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக லாக் லாக் செட். லாக் செட்டை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் மிண்டா தான் வருது. இப்போ வண்டியில் போட்டிருக்கிறது கூட மிண்டா லாக் தான். இரண்டு பிராண்டு தான் எனக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்க. மிண்டான்னு ஒரு பிராண்ட் பண்ணுறாங்க, அதீப்னு ஒரு பிராண்டு பண்ணுறாங்க. இது இரண்டுமே ஓஇ சப்ளையர் தான். நீங்கள் டைரெக்டாக மார்க்கெட்டில் வாங்கும்போது இதுலேயும் ஒரு பெரிய ரேட் டிஃப்ரெண்ட் வரும். விசாரித்து பார்க்கலாம். விருப்பப்படுறவங்க மிண்டா அல்லது அதீப் யூஸ் பண்ணிக்கலாம். டைமிங் செயின், இதுக்குள்ளே ஓடக்கூடிய டைமிங் செயின் சலசலன்னு அடிச்சிடும், சலசலன்னு அடிக்க ஆரம்பிச்சிடும். சத்தம் வந்துடுச்சு அப்படின்னா ஒரு செயின் பேடு வரும். அதுக்குள்ளே செயின் பேடெலாம் எனக்கு நல்லா இருக்குது, செயின் மட்டும் மாற்றுறேன், கொஞ்சம் காஸ்ட் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ரோலான் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டைமிங் செயின் பொறுத்த வரைக்கும் ஒரிஜினலுக்கும் வெளி மார்க்கெட்டில் வாங்குறதுக்கும் ஒரு ஐம்பது ரூபாய் அல்லது நூறுரூபா தான் வித்தியாசம் வரும். விருப்பப்படுறவங்க ரோலான் போடுங்க, இல்லை ஒரிஜினல் போட்டுடலாம். அடுத்தது ஸ்கூட்டர் பார்ப்போம். நம்ம ஸ்கூட்டர் பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம ஒரிஜினல் தான் போட்டாகணும். இந்த பிரேக்கு, பிரேக் ஷூ, மற்றபடி இந்த கண்ணாடி, சுவிட்சஸ் எல்லாமே நம்ம அதில் பேசியது தான். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த lever, once again lever item எல்லாமே மிண்டா தான் பண்ணுறாங்க. கிளச் லிவர், பிரேக் லிவர் எல்லாமே பார்த்திங்கன்னா மிண்டா தான் பண்ணுறாங்க. மிண்டா யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே நம்ம கிளச்சுக்கு வருவோம். ஸ்கூட்டரில் முக்கியமாக டிரான்ஸ்மிஷனில் clutch, variator, roller bush, clutch shoe இதெல்லாம் வரும். இந்த பக்கம் வரதை நம்ம வேரியேட்டர்னு சொல்லியிருக்கோம், நிறையா வண்டியில் காட்டியிருக்கோம். இந்த வேரியேட்டரில் வரக்கூடிய புஷ்ஷஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பேண்டோ, பேண்டோங்கிற பிராண்ட் நல்லாயிருக்கும், லைஃப் வரும். இன்னும் சொல்ல போனால் ஒரிஜினலுக்கு வந்து சப்ளையராகவே ஒரு காலத்தில் இருந்தாங்க. அதே மாதிரி பெல்ட்டு, டிரைவ் பெல்ட்டுமே நம்ம பேண்டோ தான் போடுறோம். கிளச்சு ஷூ, கிளச்சு ஷூ வந்து ஏஎஸ்கே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஏஎஸ்கே கிடைக்கல அப்படின்னா எஃப்சிசிங்கிற பிராண்ட் நம்ம ஏற்கனவே ஒரு டைம் சொன்னோம். இந்த எஃப்சிசிங்கிற பிராண்டு கிளச்சு ஷூ நல்லாயிருக்கும். கம்பேரிட்டிவ்லி நீங்கள் வந்து ஷோரூமில் கேட்குற கிளச்சு ஷூ காஸ்ட்டை விட ஒரு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் கம்மியாக இருக்கும். அடுத்தது ஏர் ஃபில்டர், ஸ்கூட்டராக இருக்கட்டும் மோட்டார் சைக்கிளாக இருக்கட்டும், ஏர் ஃபில்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் போடுறது பெஸ்ட்டு. இல்லை ஒரிஜினல் வேண்டாம் எனக்கு கிடைக்கல, நான் என்ன போடலாம் அப்படின்னு ஒரு குழப்பம் இருந்துச்சு அப்படின்னா லூமாக்ஸ் அல்லது மிண்டா, பியூரலேட்டர், இந்த மூணு பிராண்டுமே வந்து ஓஇ சப்ளையர் தான். இந்த மூணு பிராண்டில் நீங்கள் எதை வேணாலும் செலக்ட் பண்ணி போட்டுக்கலாம்.
ஹெட்லைட் அசம்பிளி எல்லாம் வந்து நம்ம ஒரிஜினல் தான் யூஸ் பண்ணணும். ஹெட்லைட் உள்ளே வரக்கூடிய பல்பில் நிறைய பேருக்கு சிக்கல் வரலாம். சைனா பல்பெல்லாம் கொடுத்துட்றாங்க, பல்பு போயிடுது அப்படின்னு. ஆசிரம் அப்படிங்கிற பிராண்ட் வந்து பிரச்சனை இருக்காது, ஓஇ ஃபிட்மெண்ட் இருக்கும். ஆசிரம் போட்டுக்கலாம், அல்லது பிளிப்ஸ் கிடச்சிது அப்படின்னா பிளிப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். வண்டியுடைய வயரிங் கிட், வயரிங் எலி கடிச்சிச்சு, வயரிங் போயிடுச்சு அப்படின்னா ஒரு பெரிய அமௌண்ட் ஆகிடும். ஒரு ஷோரூம்லலாம் விட்டு வயரிங் கிட் மாற்றுறோம் அப்படின்னா ஒரு பல்க் பல்காக ஒரு அமௌண்ட் கேட்பாங்க. பிஎஸ் ஃபோர் வாகனங்கள் வரைக்கும் நீங்கள் ஸ்விஸ் அப்படிங்கிற பிராண்ட் வயரிங் கிட்டு நல்லாயிருக்கும். ஸ்விஸ்ஸில் வயரிங் கிட்டு கிடைக்குது. அதே மாதிரி மிண்டா, மிண்டாலையும் வயரிங் கிட்டு கிடைக்குது. ஒரு சில இடங்களில் மிண்டா சப்ளை இல்லை, நிறைய இடங்களில் வந்து ஸ்விஸ்ஸுங்கிற பிராண்டு தான் வந்து சப்ளை ஆகுது. ஸ்விஸ் வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். பிஎஸ் ஃபோர் வாகனங்கள் வரைக்கும், அதாவது கார்பரேட்டர் டைப் இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் உள்ள வாகனங்களுக்கு தாராளமாக நீங்கள் என்ன யூஸ் பண்ணிக்கலாம்னா மிண்டா அல்லது ஸ்விஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் உள்ள இது போன்ற வாகனங்களுக்கு சென்சார்லாம் நிறையா வருது, அது வேறு வழி இல்லை, நம்ம அது ஒரிஜினல் தான் வாங்கி ஆகணும். ஸ்விஸ்லையும் வருது, எனக்கு அது திருப்தியாக இல்லை, அதனால் நம்ம வந்து ஒரிஜினல் தான் யூஸ் பண்ணுறோம். அடுத்த பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா என்ஜின். என்ஜினில் வந்து சிலிண்டர் போயிடுச்சு, போர் பிஸ்டன் மாற்றுறேன், சிலிண்டர் வந்து நான் ஒரிஜினல் தான் போடணும், நாலாயிரரூவா ஆகுது, மூவாயிரரூவா ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருத்தம் இருக்கும். இந்த சிலிண்டர் போர் பிஸ்டன்னு சொல்லக்கூடிய அசம்பிளி பார்த்தீங்கன்னா கோயட்ஸ் அப்படிங்கிற பிராண்ட் வருது. உஷான்னு ஒரு பிராண்ட் சப்ளை பண்ணுறாங்க. இவங்க டைரெக்டாக வந்து ஒரிஜினல் சப்ளையர் இல்லை அப்படின்னாலும் இந்த கோயட்ஸ் அப்படிங்கிற பிஸ்டன் நிறைய நாள் நிறைய காலங்கள் வந்து நிறையா ஓய் சப்ளையராக இருந்தாங்க. அதனால் வந்து நல்ல குவாலிட்டி இருக்கும். கோயட்ஸ் ஃபஸ்ட்டாக போட்டுக்கலாம், அல்லது உங்களுக்கு கோயட்ஸ் கிடைக்கல அப்படின்னா உஷா போட்டுக்கலாம், ரெண்டுமே குவாலிட்டியாக இருக்கும். இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா ஷோரூமுக்கும் நீங்கள் டைரெக்டாக கோயட்ஸ் கவரில் வாங்கும்போது அதற்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் வித்தியாசம் வரும். அதே போல் இங்கே வரக்கூடிய ஹெட்டில் வரக்கூடிய வால்வு ராக்ராம்லாம் நம்ம காட்டியிருப்போம். இதில் வந்து வால்வு வால்வு வந்து engine valves limited E V L valve அல்லது உஷா வால்வு போடலாம், நல்லா தான் இருக்கும். இல்லை நான் ஒரிஜினல் தான் போடுறேங்கிறது அவங்க சாய்ஸ். உஷா இவிஎல் ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட்டு ஒரு ஸ்கூட்டர் ஆகட்டும், இப்போ நம்ம பேசியிருக்கிறது இங்கே ஒரு ராயல் என்ஃபீல்டு புல்லட்னா கூட புல்லட்டுக்கும் இந்த ஸ்பேர்லாம் எல்லாமே காமன் தான். இங்கே நான் நிறையா விஷயங்கள் விட்டுருக்கேன், இன்ஜின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதே போல் நான் விட்ட விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் விட்டிருந்தாலும் நீங்கள் கமெண்டில் கேளுங்க. இது இல்லாமல் நம்ம இன்ஜினுக்குள்ளே யூஸ் பண்ணக்கூடிய கிளச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், கியர் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே ஒரிஜினல் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த என்ஜின் வந்து லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பேசியிருக்க எல்லாமே அசசரிஸ் பேசியிருக்கோம். என்ஜின் ஒர்க்குன்னு போகும்போது அதில் ஒரு சில பொருட்கள் நான் கூட இப்போ கிளச்சில் தான் வந்து உங்களை என்ன பண்ணியிருப்பேன், எஃப்சிசி கிளச் போடுங்க, எண்டூரன்ஸ் கிளச் போடுங்கன்னு சொல்லியிருப்பேன் ஒழிய எல்லாமே அவுட்டரில் வரக்கூடிய பொருட்கள். நம்ம இன்ஜின் உள்ளே போகும்பொழுது எல்லாமே ஒரிஜினல் தான் யூஸ் பண்ணணும். ஆல்மோஸ்ட் எல்லாமே பேசியிருக்கோம். ஒருவேளை இந்த வீடியோவில் நான் ஏதாவது விட்டுருந்தேன் அப்படின்னா நண்பர்கள் வந்து கமெண்டில் கேளுங்க. இந்த வீடியோ பயனுள்ள தகவலாக இருக்கும். கண்டிப்பாக நமது ஒவ்வொரு வீடியோவுமே வாடிக்கையாளர்கள் பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு பாக்கெட்டில் நூறுரூவா மிச்சம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டெடிக்கேட்டடாக வீடியோ பண்ணுறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் வெஹிக்கிள் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
உங்கள் Siva eleventh gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், பாதுகாப்பாக கவனமாக வாகனங்களை இயக்குவோம். நன்றி, பாய்.